அம்மா சுந்தரி, இன்னைக்கு டவுனுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா. தோட்டத்துக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்கணும்.
பா, ஏப்பா நீங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அந்த ஆள்கிட்ட கொடுத்து விட்டா வாங்கிட்டு வந்துரும்ல.
ஏம்மா கேட்குற? போன தடவை 4 ஜாமான் வாங்கிட்டு வான்னேன், 2 வாங்கிட்டு 2 மறந்துட்டு வரேம்மா. அதான் நானே போயிட்டு வந்துடுறேன்.
ஆமாப்பா, அந்த ஆள்கிட்ட சொல்றதுக்கு நம்மளே அந்த வேலையை செஞ்சிடலாம்.
ஆமாம் ஆமாம், இவங்கெல்லாம் சொல்கிறத கரெக்டாக வாங்கிடுவாங்க. 2 ஜோடி செருப்பு கிடந்தா ஏதோ அந்த ஆள் செருப்புன்னு தெரியாமல் மாற்றி மாற்றி போட்டு போவார். இதில் நம்மளை குறை சொல்லிக்கிறாங்க. என்ன யாரை பற்றியோ பேசின மாதிரி இருந்துச்சு? ஆ, யாரை பற்றியும் பேசலை, உன்னை பற்றி தான்டா பேசினா. மருமகன் கொஞ்ச நாள் மரியாதை இருக்கா? அதெல்லாம் இல்லடா, போடா. டேய் வழிய விடுறா.
யோ லூசு, வெளியே போறவரை வழிமறிச்சுக்கிட்டு இருக்க, வழிய விடு.
என்னைக்கு உன்னைய கல்யாணம் முடிச்சனோ அன்னையிலேருந்து நான் லூஸாக தான் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு டைட் ஆயிட்டேன். டேய் இப்போ உனக்கு என்னதான்டா வேணும்? என்ன ஒரே சத்தமா இருக்கு?
ஏமா, இந்த ஆள் தாம்மா அப்பாட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
இவனுக்கு வேற வேலையே இல்லையா? டேய் இப்போ என்னடா வேணும் உனக்கு? எனக்கு சம்பளம் வேணும். என்னது சம்பளமா? சுந்தரி, உன் புருஷன் சம்பளம் கேட்குறியாம் பாரு.
எப்பா சம்பளம் வேணுமாப்பா? சம்பளம்.
ஏடா இவ்வளோ நாளா உனக்கு சோறு போடுறதுக்கு நீ தான்டா எங்களுக்கு காசு தரணும், இதுல சம்பளம் கேட்குறியான் சம்பளம். நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. இவ்வளோ நாளா உங்க தோட்டம் தரவை பார்த்துட்டு, உங்களையும் பார்த்துட்டு, உங்க மகளையும் பார்த்துட்டு, அங்க போனா அங்க போறது, இங்க வானா இங்க வர்றது, எங்கேயோ போனா எங்கேயோ போறது, எல்லாத்தையும் பார்த்துட்டு இவ்வளோ நாளா நீங்க பண்ண கொடுமையெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தேன்ல, அதுக்கு எனக்கு சம்பளம் வேணும்.
அட பாவி மனுஷா, உன்னைய பெத்த மகன் மாதிரி பாத்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள்ட்ட போய் சம்பளம் கேட்கிறியா?
ஆ, பெத்த மகனை தான் பனியன் கையிலோட சுத்த விட்டுருக்காரு. பேச்ச பாரு பேச்சா. கடைசியா ஒரு தடவை கேட்குறேன், எனக்கு சம்பளம் தர முடியுமா முடியாதா? முடியாதுடா. என்னடா பண்ணுவ? முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் இப்பவே வெளியில போறேன். போடா. ஆனா நான் வெளியில இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க அவமானப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. நான் போயிட்டு வரேன் சுந்தரி. ஏங்க இவன் போற வேகத்தை பார்த்தா ஏதாவது பண்ணிட போறேன். அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டான், இவன் பசி தாங்க மாட்டான், வீட்டுக்கு வந்துடுவான் பாரு கொஞ்ச நேரத்துல. சரி நான் போயிட்டு வரேன்.
அம்மா, அதெல்லாம் அந்த ஆள் ஒன்றும் பண்ணாதுமா, பசி தாங்காது, சாயந்தரம் வீட்டுக்கு வந்துரும் பாரு. சரி வா, நம்ம போய் வேலையை பார்க்கலாம்.
அப்பாடா, நம்மளும் தொழிலதிபர் ஆயிட்டான். சுப்பு என்ன இங்கே இருக்கியா? என்ன சுப்பு பண்ணிக்கிட்டு இருக்க? ஏயா பார்த்தா தெரியலையா? கழுதை மேய்க்கிறேன் பாரு.
என்ன சுப்பு, உனக்கு வந்த நிலைமைய பாரு, கழுதை மேய்ச்சிக்கிட்டு இருக்க. கழுதை மேய்க்கிறனா என்ன கேவலமா? சிங்கத்தை மேய்க்க முடியுமா? இல்ல புளியை மேய்க்க முடியுமா? கழுதையை தான் மேய்க்க முடியும். அதனால தான் 4 கழுதையை வாங்கி மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். சுப்பு, மண்டையில கிண்டையில அடிபட்டுருச்சா சுப்பு? அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நான் கழுதை மேய்க்கிறத போய் நேராக என் மாமனார்ட்ட சொல்லு. சுப்பு, ஏதோ பிளான் பண்ணிட்டேன், சரி போய் சொல்கிறேன். கழுதைகளா, என் பொண்டாட்டி கழுதை தான் என் பேச்சை கேட்க மாட்டேங்குது, நீங்கள் என் பேச்சை கேட்கணும் என்ன, சரியா? என்னனே இப்படி ஆயிடுச்சு? என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? போய் இப்படி ஆயிடுச்சேனே, அதை எப்படி என் வாயால சொல்றதுன்னு தெரியல. யோ, என்னன்னு சொல்லியா இப்பயே படபடன்னு வருது. நே, உங்க மருமைய கழுதை மேய்க்கிறான். என்னது கழுதை மேய்க்கிறானா? என் குடும்பத்தோட அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன? என் குடும்பத்தோட கௌரவத்தை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கான். அண்ணே, இப்பவே ஊரு பூரா தெரிஞ்சு போச்சுனே உங்க மருமையை கழுதை மேய்க்கிறது என்னன்னு பாத்துக்கோங்கண்ணே, உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஐயோ, இவன் ஏன் தனியாயம் பண்றான்னு தான் தெரியல. சுந்தரி, என்னடி உன் புருஷன் கழுதையா மேய்க்கிறான்? கழுதை பால் இருந்தா கூட.
என்னது கழுத பாலா? என்னக்கா சொல்றீங்க?
என்ன சுந்தரி, உன் புருஷன் தான் கழுதை மேய்க்கிற தொழில் பண்றான், உங்கள்கிட்ட கழுதை பால் இருக்காதா?
என்னது கழுத மேய்க்கிறானா? இந்த கழுத பையன் எல்லாத்தையும் செய்வான்.
என்ன சுந்தரி, உனக்கே தெரியாதா?
எனக்கே தெரியாதுக்கா.
சரி சுந்தரி, நான் போயிட்டு வரேன்.
அம்மா அம்மா.
என்ன சுந்தரி?
அம்மா பாருமா, இந்த ஆளு கழுத மேய்க்கிறானாமா. அப்பா.
ஆமாம்மா, எனக்கும் தெரியுமா உன் புருஷன் கழுதை மேய்க்கிறானா. ஊர் பூரா அதாம்மா சொல்றாங்க, நம்ம குடும்ப கௌரவமே போச்சுமா. ஏங்க, அவன் தான் சம்பளம் கேட்டான்ல, எதையாச்சும் கொடுத்துருக்க வேண்டியதானே? இப்ப பாருங்க, நம்ம மான மரியாதை தான் போகுது, அவனுக்குலாம் என்ன மான மரியாதையா இருக்குது? சரி சரி, வாங்க போய் அவனை பார்த்து ஏதாச்சும் பேசுவோம்.
இந்த ஆள் எதையாவது பண்ணிருது, அதை சரி பண்றதே நம்ம வேலையா இருக்கு. பா வாங்கப்பா போலாம்.
ஏன் மாமனார் கழுத, ஏன் வர வர நல்லா சாப்பிட மாட்டேங்கிற? மாமியா கறி ஆடினாதான் சாப்பிடுவியோ? என்ன பேச்சு பேசுறேன் பாருங்க. விடுமா, கோவப்படாதம்மா, நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாத்தோம்னா நம்ம இதெல்லாம் பொறுத்து போய் தாம்மா போகணும். சுப்பு, ஆ பெரிய கௌரவம் பட சிவாஜி நினப்பு நடிச்சு தள்ளுறாராமா. இப்ப எதுக்கு இங்கே வந்தீங்க?
யோ, இப்ப எதுக்கியா கழுத மேய்ச்சு எங்களையெல்லாம் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க?
இவ்வளோ நாளா பொண்டாட்டியா ஒரு கழுதையை தானே மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த கழுதையை மேய்க்கிறதுக்கு என்ன?
அப்பா என்னைய கழுதேன்னு சொல்றியாப்பா.
ஏண்டா ஏன் பிள்ளைய வாடா கழுதைங்கிற? கோவப்படாத கோவப்படாத, நமக்கு கௌரவம் தான் முக்கியம், இவனை அப்புறம் பார்த்துக்கலாம். யோ, என்னையா இந்த நடிப்பு நடிக்கிற? டேய், இப்போ உனக்கு என்னடா வேணும்? சம்பளம் தானடா வேணும், எவ்வளோடா வேணும்? அடங்கப்பா, வந்துட்டாங்க பாரி வள்ளல் பரம்பரை. என்னங்க என்னை என்ன சொல்றேன் பாருங்க. பொறுமையாரு பொறுமையாரு, நமக்கு கௌரவம் தான் முக்கியம்.
அட போயாயோ. சரிடா, இப்போ உனக்கு எவ்வளோடா சம்பளம் வேணும்? அப்படி இப்படி கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 30,000 கொடுங்க. சுந்தரி.
அப்பா.
என்னங்க என்ன மந்திரங்கந்திரம் போடுறாங்களா எனக்கு? குசு குசுன்னு பேசுறாங்க. சரி சுப்பு, 30,000 தானே வாங்கிக்க. கழுதையை எங்கே பிடிச்சியா அங்கே விட்டுட்டு சீக்கிரமா வீடு வந்து சேரு. இந்தா காசை பிடி. என்ன பொசுக்குன்னு காசை கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம காண்றது நினவா இல்லை கனவா? பரவாயில்ல பரவாயில்ல, பயந்துட்டாங்க போல. நம்ம மேய்ச்சது சாதாரண மிருகமா? கழுதையில பயந்துட்டாங்க போல. சரி மாமனார் கழுதை வா, உன்னை கொண்டு போய் வாங்கின இடத்துல கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு போறேன். வா மாமனார் கழுதை. சுப்பு, 30,000 30,000 உன்கிட்ட இருக்கு, என்ன செய்யலாம்?
யோ
சுந்தரி, என்ன சுந்தரி, என்ன பயந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, ரொம்ப பயந்துட்டோம். காசை கொண்டா.
ஆ, நான் சம்பாரிச்ச காசு.
ஆமா, நீ சம்பாரிச்சதுதான். இப்ப யாரும் இல்லைன்னா புருஷன் சம்பாரிச்சு பொண்டாட்டிட்ட தான் கொடுக்கணும். காசை கொண்டா.
என்னங்கடா அது பகல் கொள்ளையா இருக்கு? நம்ம எங்க சுத்தினாலும் கடைசியில இங்கே தான் கொடுக்கணுமா? ஐயய்யா, இது தெரியாம கழுதையெல்லாம் மேய்ச்சிவிட்டோமே. சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி காசை பிடிங்கிட்டு போறா பாரு. சம்பாரிச்ச காசை ஒரு அரை நாள் கூட கையில வைக்க விட மாட்டேங்கிறா. ச்சே, அந்த காசுல ஒரு கள்ளமிட்டாயினாலும் வாங்கி தின்னியாடா சுப்பு, இப்படி இருக்கியேடா ஏமாளியா.